இருபத்தைந்தாம் பாசுரம் ஒருத்தி மகனாய். புகுமுகம். உங்களுக்கு வேண்டுவது என் என்ன ஏதேனும் குற்றம் குறை உண்டே ஆகிலும் நீயே அதனைப் போக்கி எங்கள் துக்க துயரத்தை எல்லாம் நீக்கி வருத்தம் தீர்த்து இன்புறப் பண்ண வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறார்கள். பாடல்.
ஒருத்தி மகனாய் பிறந்தோரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருதித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து.
விளக்கப் பொருள். ஒளித்து வளர என்றத்தால் மனமாகிற இதயக் கமலத்தில் எழுந்தருளியிருக்கும் அந்தர்யாமியாகிற வாசுதேவன் திருக்கண்ணபிரானை அறியாமல் எச்சில் தேவதைகளிடம் வலியப் போய் பலனைக் கோரும் மந்த மதிகளடைய அஞ்ஞானத்தைப் போக்கி வேண்டியன எல்லாம் தன்னடியார்க்கு விரும்பியபடியே கொடுத்தருளும் கண்ணன் விண்ணவர்கோன் அன்பன் என்பதனை காட்டிக் கொடுத்ததாம். சர்வ உலகங்களுக்கும் நியாமகனாகவும் கூட நியமிக்குமவனாகவும் ஆகையாலே நாட்டில் தனக்கு ஒப்பற்று இருக்குமவள், அதி அற்புதம் ஆனவள், அதிமேன்மையானவள், நியமிக்குமவள் ஆகையாலே ஒருத்திக்குப் பிறந்து என்னவாக இருக்க மகனாய் என்றத்தால் மகனாகத் தக்கவன் அல்லாதவன் மகன் ஆனான் என்று தோன்றுகையால் வந்த ஈடுபாட்டை அருளிச் செய்கிறார்.
எல்லோருக்கும் பிதாவானவன் மகனாகக் காரணம் என்? சக்கரவர்த்தி தவம் பண்ணி மாணிக்கம் போலே நாலு பிள்ளைகளைப் பெற்றாற் போலே நால்வரும் கூடித் தவம் பண்ணி ஒரு மகனைப் பெற்றபடி. பிறந்த போதே சொல்லிற்றுச் சொல்லுவது செய்வது. சக்கரவர்த்தி திருமகன் பக்குவமா பக்குவன் ஆன பின்பு பித்ரு வசன பரிபாலனம் பண்ணினான். கிருஷ்ணனோ பிறந்தபோதே இந்த உலகத்துக்கு உன் நாராயண ரூபத்தை காட்ட வேண்டாம் என கையில் ஆழ்வார்களையும் திருத்தோள்களையும் மறைத்தானிரே. கர்ம வினையர் படுவதெல்லாம் கருணை உருவானவன் பட்டபடி. தான் தோன்றல் ஆகாதோ? பன்னிரண்டு மாதம் வயிற்றில் இருக்கப் போதாதோ? பத்து மாதம் இருக்க வேணுமோ? பன்னிரு திங்கள் வயிற்றில் கொண்ட இரே. பெரியாழ்வார் திருமொழி மூன்று இரண்டு எட்டு. பிறந்தான் என்கை அவத்தியம். குணப்பெருமைகளுக்கு பூர்த்திகரம் இல்லாமையாலே பிறப்புக்கு வினை காரணம் இல்லாதவனுக்கு பிறப்பு என்று சொல்லக்கூடுமோ? அதுதான் பூர்த்தி என்று பிறந்தான். நம்முடைய கர்ம வினைகள் நம்மோடே அவனை ஒரு இனமாக்கும், சஜாதியனாக்கும் சகஜாதியனாக்கும். அவனுடைய கருணை நம்மை அவனோடே ஒரு இனமாக்கும். அவன் பிறவி நமக்கென்று கோல நம் பிறவி அவன் மாதா பிதாக்கள் காலில் விலங்குபட்டது படும். நம் பிறவி நம்மையும் அவனையும் பிரிப்பதற்கு உடலாக இருக்கும். கிருஷ்ணன் பிறவி இருவரும் கூடி வாழ்வதற்கு காரணமாக இருக்கும். அந்த இரவிலேயே யசோதை பிராட்டிக்கும் பிள்ளையாக வேண்டும். ஆகையாலே திருவாய்ப்பாடியிலே புக்கு நாய்க்குடலுக்கு நறுநெய் தொங்காதோ போலே கம்சாதிகள் தன்மை குணம் காராக்கிருகத்திலே ஓர் இரவு தங்க விட்டிட்டில்லை. அந்த இரவை ஒக்கும் இரவு முன்பும் இல்லை பின்பும் இல்லை. காலத்துக்கு உட்படாத பொருள் காலத்துக்கு உட்பட்ட தேசத்தில் வந்து பிறப்பதே. அவர்கள் தங்களோபாதியும் பெற்றிலன் என்கை. ஒருத்தி இவனை மகனாகப் பெறவேணும் என்று தவம் பண்ண அவளுக்கு அவதார ரசத்தை கொடுத்து இவளுக்கு பிள்ளை வளர்ப்பு ரசத்தை கொடுத்து அனுபவிக்க பண்ணினபடி. பிறப்பில் புரையில்லாதா போலே இவன் மகனான இடத்திலும் புரை அற்றிருக்கை. கம்சனுடைய விஷக்கண் படாமே வளர்ந்தபடி. இது கோபிமாருடைய ஈடுபாடு. நாட்டார் செய்வன செய்யாதே கள்ளர் பட்டது படுவதே. திரு அவதரிக்கச் செய்தே அந்தர்யாமி பட்டது படுவதே.
உள்ளே இருக்கச் செய்தேயும் இவன் இல்லை என்று எடுத்திடுமவன் முகங்காணச் சம்மதிக்குமோ? அந்தர்யாமியாய் மறைய நிற்கிறது. பிச்சேறின பிள்ளை தாய் முன்னே நிற்கையில் தாயைக் கொல்லும். அவள் பேர நிற்கில் மறைய நிற்கில் தன்னை மடித்து கொள்ளும். அதுக்காக முகம் தோற்றாதே நின்று இரண்டு தலையையும் நோக்கும் மாதாவைப் போல இசைந்து அம்சமே என்றால் ஏன் என்று கேட்பதற்கு கிட்ட இருக்கிறபடி. அந்தர்யாமி பேர் சொல்லாதே ஒருத்தி என்றது அர்த்தத்தின் பத்தாம் நாள் என்கையாலே முன்பு பத்து உரோகிணி பின் பத்து திருவோணம் ஆகையாலே அத்தத்தின் பத்தாம் நாள் என்றது. ரோகிணியில் பிறந்தால் தீட்டு களைந்து கொண்டாட்டம் வைப்பது அத்தத்திலும், அத்தத்தில் பிறந்தால் பத்து நாள் கழித்து திருவோணத்திலும் இரே கொண்டாட்டம். ஆக அத்தத்தில் பிறந்தது கிருதயுகத்தில் கண்ணன் விண்ணவர்கோன் தேவபிரானே இரே. தீர்த்தம் காண்பதும் திருவோணத்திலிரே. திருவோணத்தான் உலகாளுமிரே. உள்ளத்தை ஒளித்துச் சொல்பவர் இரே. பயத்தாலே ஒளிக்கிறாள். அபிசரிக்கிலும் இதுவோ அதுவோ என்று சந்தேகிப்பதற்காக. கிருஷ்ணன் வளர்க்கின்றான் வளர்கின்றான் என்று செவிப்பட்ட பின்பு அவன் தரிக்க மாட்டிற்றிலன். ஈச்சுவர சத்தையும் பொறாத மனச்சிந்தையிரே பயத்தாலே பரிந்து மங்களாசாசனம் பண்ணும் விஷயத்தில் தீங்கு நினைத்தது. தீய வஸ்து ஆகையாலே முடிவிலே படப்போகிற பாடு அறியாத துயரம் அறியாததான் தங்கள் வாயாலே சொல்லாமாட்டாமையாலே தீங்கு என்கிறார்கள். அதாவது பூதனை உள்ளிட்டாரை வரக்காட்டியும் வில்விழவுக்கு என்று அழைத்தும் அழிக்கத் தேடினபடி பூதனை முதலானார்கள் நலிவுகளை பண்ணப்புக அத்தை தப்பி தன்னை நமக்கு தந்த பெருமையன் என்றபடி கம்சன் தீமை நினைவை அவன் தன்னோடே போம்படி பண்ணி முடித்து என்றுமாம். கம்சன் அநாதிகாலம் நினைத்த பாவங்களை எல்லாம் கண்ட காட்சியிலே அனுபவித்து அரும்படி நின்றவன். அடியவரின் வயிற்றில் நெருப்பை கம்சன் வயிற்றிலே கொளுத்தினவன் என்கை. அதாவது பய அக்னிகை கொளுத்துகை. இதெல்லாம் பட வேண்டியது அடியவர் பக்கலில் வியாமோகத்தால் என்கை. அந்த போது திருவசுதேவர் பக்கலிலும் திருத்தேவகியார் பக்கலிலும் திருவுள்ளம் மண்டினபடி என்றுமாம். அர்த்தித்துவத்தில் நிராசையான உன்னை திருவைகுந்தத்தில் நின்றும் இறப்பாளனாய் இந்த அளவும் வந்தது ஆர் ஆசை விரும்பி பண்டே வியாமோகன முக்தனான உன்னை அர்த்திக்கையாலே பிச்சின் மேலே பிச்சேற்ற வந்தோம். அர்த்தித்துவத்தின் அளவு எங்கள் வடிவைப் பார்க்க அமையும். நாங்கள் விரும்பின வரம் கொடை இசைத்து பறை அறிவிப்பாயாய் ஆகில் உத்தேசியம் செய்குதியாகில் நம்முடைய அர்த்தித்து வாசிகள் பலனற்றவை பலமற்றவை. அவன் நினைவாலே பலம் என்பது உன் அழகாலே பிழைக்கப் பண்ணி செய்தருளி மகிழ்வி என்றுமாம். பிராட்டி ஆசைப்படும் தத்துவம் செல்வம் பிரிவு ஆற்றுவதற்கு இயலாது அத்தைக் காத்தூட்டவல்ல வீரியம் உன் பேர் சொல்லப் பெறாத நாங்கள் உகப்போடே அத்தைச் சொல்லி உன்னை பிரிந்த காலத்தில் பட்ட துக்கமும் துயரமும் விசனமும் தீர்ந்து பிரிந்தார்பாடு இனி அறியாவண்ணம் பிரிக்காதே. அதனால் யாம் மகிழ்ந்து உகந்து இனிது உன் திருவையையும் பாடி உன் திருவடியையும் பாடி உனக்குச் சேவகமாகிற குற்றேவலும் செய்யப் பணிப்பாய் ஏற்றுக்கொள்வாய். ஓ உயர்ந்த நப்பின்னை நங்கையே திருவே என்று சமர்ப்பித்து யாசிக்கிறார்கள்.